தமிழ்நாட்டுல வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து அதிகமா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாக்குரிமை கொடுக்கறது கொடுப்பது மூலமாக அங்க பாஜகவோ இல்ல காங்கிரஸோ ஒரு தேசிய அடையாளம் தான் அதிகமா அவங்க அவங்களுக்கு வந்து கை தெரியும், இல்ல தாமரை தெரியும், அது ரெண்டு தான் ஓட் பண்ணுவாங்க. தமிழ்நாடு கலாச்சாரம் ஒண்ணு இருக்கு, இங்க திராவிட ஐடியாலஜி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, எங்களோட மாநில ஐடென்டிட்டி வந்து நாங்க விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அங்க வந்து புலம்பெயர்றவங்க எல்லாருமே வந்து பிஜேபிக்கும் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்கன்னாலும் காங்கிரஸ் கட்சி அவங்க கூட்டணியில தான் இருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டா கூட.
ஆனா அவங்க இப்ப வீக்கா இருக்காங்க, இப்ப பாஜக தான் ஓட்டு போடுவான்னு சொல்றாங்க.
ரெண்டாவது அது அது அதுதாங்க. அப்ப திமுக தோல்வி முகத்துல இருக்குது என்பதை இதை எதிர்க்கிறது மூலமாக தெரியுது.
ம்.
அதுதான் ஸ்டாலின் அவருடைய முகத்துல இருக்கிற பயம் புரியுது.
இல்ல அது நியாயமானே கேக்குறாங்க.
நியாயமே கிடையாது இதுல. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, புலம்பெயர் தொழிலாளர்கள்னா ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாசம் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு போறது இருக்கு.
ஆ. ம். ம்.
ஆனா மாத கணக்குல வருட கணக்குல இங்கேயே இருக்கிறாங்க. அவர்களுக்கு நீங்க ஆதார் அட்டை கொடுத்துருக்கீங்க, அவர்களுக்கு கொடுத்தனும் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான உரிமைகளும் கொடுத்துருக்கீங்க. தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய எல்லாமே கொடுத்துருக்கீங்க. அது அரசாங்கத்தினுடைய அடையாள அட்டைகள் எல்லாம் கொடுத்துருக்கீங்க.
ம்.
இப்ப அவங்க பல வருஷங்களாக இங்கேயே இருக்கிறாங்க.
ம்.
அவர்களுக்கு ஒரு இடத்துல தான் வாக்குரிமை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்தியாவில் ஏதாவது ஒரு இடத்துல, ரெண்டு இடத்துல இருந்தா சட்டப்படி தவறு.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து இங்க ஒரு மாநிலத்தில இருந்து இங்க வந்துட்டாங்க.
ம்.
இங்க வந்து பல வருஷமாக இருக்கிறாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு இங்க வாக்களிக்க அங்க வாக்களிக்கிறது உரிமை இல்லை. அப்ப ஏதாவது ஒரு இடத்துல அவங்க வாக்களிக்கணுமா இல்லையா? இது நான் சொல்லல, இது ஒரே ஒரு விஷயம்.
சார், தேர்தல் வந்தா சொந்த ஊர்ல போய் ஓட்டு போட்டு வர போறாங்க.
அது முடியாது. அதுதாங்க ஒரு சில நிரந்தரமாக ஒரு இடத்துக்கு வந்துட்டவங்க தேர்தல் அன்னைக்கு மட்டும் போய் அந்த இடத்துல வாக்களிக்கணும்ன்றது, வாக்களிக்க முடியுமான்றது நடைமுறை சாத்தியம் இல்லாத விஷயம்.
ஏன்? ம்.